அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி முதல் சனிக்கிழமை 21/9/2024. இன்று முதல் வாரம் என்பதால் திருப்பதி ஏழுமலையான் ஆசீர்வாதத்தில் அனைத்து மக்களும் நோய் நொடி இல்லாமல் சேமமாக இருக்கணும். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காட்டுத்தெல்லூர். காட்டுத்தெல்லூர் வை தேகவரம். தேகவரம் போய் கேட்டிங்கன்னா காட்டுத்தெல்லூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தி. அத்தி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாங்கால் கூட்டிலிருந்து பெருநகர் வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா அத்தி என்ற கிராமத்தில் இன்று ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்க பார்த்தீங்கன்னா கூடலூர் வை சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா பாஞ்சரை கூடலூர்னு சொல்லுவாங்க. கூடலூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜவலசை. ராஜவலசை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து பொன்ன வரையில் ராஜவலசை என்ற கிராமத்தில் சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா களத்தூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓச்சேரி. ஓச்சேரி போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. களத்தூர் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம். வட சேந்தமங்கலம் சீனிவாசா எங்கன்னு பார்த்தீங்கன்னா எடப்பேட்டை. எடப்பேட்டை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசூர்லேருந்து மழையூர் ரூட்டில் போனீங்கன்னா எடப்பேட்டை என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூனூர். எஸ்யூனூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவையிலிருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் ராந்த கூட்டு ரோட்லேருந்து வளவனூர் போகிற வழியில் போனீங்கன்னா எஸ்யூனூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம். ராஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட் பெருநகர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டு ரோட்லேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா சேத்பட் பெருநகர் என்ற கிராமத்தில் இன்று ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலப்பாடி. வேலப்பாடி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி. ஆரணி பக்கத்திலே போனீங்கன்னா வேலப்பாடி என்ற கிராமத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்மாபுரம். பத்மாபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கல்லேருந்து சோளிங்கர் போகிற வழியில் கொடைக்கல் அடுத்த ஸ்டாப்பிங்கே பத்மாபுரம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா புளியந்தாங்கல் சிப்காட். புளியந்தாங்கல் சிப்காட் இது வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து முத்துக்கடை போனீங்கன்னா புளியந்தாங்கல் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூரம். கூரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை கேட்டு, அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து வெள்ளை கேட்டிலிருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் கூரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்கிரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் டி ஆனந்தன் நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.